இதான அவற்றை டெக்னிக். முதல் நிமித்தி ஏற்றி பிந்து வந்து கவட்டு மேத்தலாம். வந்து பட்டத்தை ஏற்றி கொண்டிருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏற்றுறதுக்கான பட்டை இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதான் வந்து இந்த இரவு இசை நிகழ்ச்சிக்காக போடப்பட்ட அரங்கு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து உறவுகளுக்குமே இந்த 2026ஆம் ஆண்டுக்கான தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ வல்வெட்டித்துறை பிரதேசத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து வருடா வருடம் வந்து இந்த பட்ட திருவிழா வந்து மிகவும் பிரபலியமாக நடக்கிறது. அந்த வகையில் வந்து 13வது வருடமாக வந்து இந்த வருடம் வந்து அந்த பட்ட திருவிழா நிகழ்வு நடக்க இருக்குது. அதைத்தான் வந்து பார்க்குறதா வந்து இந்த காணொலி அமைய போது கிட்டத்தட்ட 80 பட்டங்கள் வந்து இன்றைக்கு ஏற்றரிக்கணுமா. ஸோ அடுத்தடுத்து பார்ப்போம் என்ன மாதிரி காணொலி ஏற்றரிக்கணுமா. ஸோ காணொலியை வந்து தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாம பார்வையிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்வ சன்னதி முருகன் ஆலயத்துக்கு. ஸோ இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து பெருமளவான ஆட்கள் வந்து வந்திருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் ஆலயத்துக்கு உள்ளே போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த அன்னதான நிகழ்வுகளும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கோயிலுக்கு வெளியில் வந்துட்டோம். இனி இப்படியே நாங்கள் தொண்டமானாரிலிருந்து வல்வெட்டித்துறை நோக்கி வந்து பிரயாணிக்க இருக்கிறோம். வல்வெட்டித்துறை பிரதேசத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வளாகத்தில் தான் வந்து மோட்டார் சைக்கிளை வந்து பார்க் பண்ணிட்டு போய்க்கொண்டிருக்கிறோம்.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த போக்குவரத்து நெரிசலை தான் கட்டுப்படுத்துறது பலத சிரமமாக இருந்தது கடந்த வருடங்கள்லையும் கூட. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நிறைய காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கணும். பார்ப்போம்.
2026 நிகழ்வுகள் இன்னும் சில நிமிடங்களில் மதவடி.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏற்றுறதுக்கான பட்டங்கள் எல்லாம் வந்து வச்சுக்கணும். சங்காலெல்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து இந்த வேறு பாதை உண்டால தான் போகணும். பட்டத்திருவிழா நடக்கிற பகுதிக்கு கிட்ட வந்துட்டோம். இதான் வந்து இந்த இரவு இசை நிகழ்ச்சிக்காக போடப்பட்ட அரங்கு. ஸோ இந்த பட்டத்திருவிழா முடிஞ்ச பிறகு இசை நிகழ்ச்சி எல்லாம் இருக்கான். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்த ஏற்றுறதுக்கு தயார் நிலையில் வந்து இந்த பட்டங்கள் வந்து வச்சிருக்கணும். இங்கே பக்கம் தான் அந்த வாசிய சாலை அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து சில பட்டங்கள் வந்து ஏற்றி தான் வச்சுக்கணும். சின்ன சின்ன பட்டங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விருந்தினர்கள் வந்து அழைத்து வரப்பட்டு கொண்டிருக்காங்க.
வான் மழையை எங்களுடைய இந்த பட்ட போட்டி திருவிழாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மங்கள வாக்கிய அதிகம் இருக்கிறது. இலக்கம் ஒன்றை உடைய பட்ட உரிமையாளர் இப்பொழுது அந்த பட்டத்தினை
பார்த்தீங்கன்னா வந்து முதலாவது பட்டம்
வானத்திலே பறக்கின்றது. Google map car. இந்த கூகுள் நிறுவனத்தினுடைய இலவசமாக வழங்கப்படுகின்ற கூகுள் மேப்போடு இன்றைய தினம் இங்கே கூகுள் மேப் கார் என்று வான்வெளியில் பறக்க விடப்பட்டிருக்கின்றது. இந்த
பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது பட்டம் தான். ஐஃபோன் வந்து பேர் வச்சுக்கணும்.
இலக்கம் 2 ஐபோன் வான்பரப்பிலே இப்பொழுது பறந்து கொண்டிருக்கின்றது.
பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படியான ஒருத்தன் தான் ஒரு டிராகன் ஷேப்பிலான ஒரு பட்டம் வந்து மூன்றாவதாக வந்து ஏற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் அது வேலியில் தான் விழுந்து முடிஞ்சு கொண்டிருக்கு.
நட்சத்திர கூண்டு என்ற பெயரை தாங்கிய பட்டம் இதோ வானத்தில் பறக்க விடப்பட்டிருக்கின்றது.
என்னெண்டா வந்து இந்த 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர்லாம் ஃபெயிலியர். அதுக்கப்புறம் இப்போ வந்து 6ஆம் நம்பர் பட்டம்.
நட்சத்திர கூம்பு பட்டத்திலிருந்து மலர் தூவுகின்ற செயற்பாடு இடம்பெற்றது. அந்த பட்டத்தை ஏற்றுகின்ற சிறுவன் மிகவும் போக்குவரத்து பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்வதற்காக இந்த புதிய முறையிலே ஏர் டெலிவரி சர்வீஸ் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்டம் இது வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது. இந்த கலைஞனுடைய சிந்தனை பட்டமாக இருந்தாலும் வானத்திலே சேராட்டம் இலக்கம் 5.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டு.
இலக்கம் 10, இலக்கம் 11. வான்வெளியில் நடைபெறும் மாட்டு வண்டி சவாரி போட்டி. இங்கு வான்வெளியில் நடைபெற்றால் எப்படி இருக்கும் என்று அந்த அங்கே வானத்தினுடைய கால் அசைவது போன்று அங்கே தோற்றம் அளிக்கிறது. வான்வெளியில்
ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த பட்டம் வந்து ஃபெயிலியராக தான் முடிஞ்சிருக்கு. இந்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த முச்சு ஏதோ பிள்ளையாண்டு வந்து கொஞ்சம் டிலே ஆகிக்கொண்டிருக்கு. ஸோ அந்த பட்டம் வந்து திரும்ப ட்ரை பண்ணார். ஆனால் அது வந்து ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகிட்டு. சேட்டலைட் அந்த பட்டமே. ஸோ எங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தடுப்புகளை எல்லாம் மீறி வந்து ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரம் அடுத்த பட்டம் வந்து ஏற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டு.
இங்கே தெரிவித்திருக்கின்றார். பார்ப்போம்.
பட்டம் இப்போ ஏற்றியாச்சு. பட்டம் ஷேப் வந்து மாறும் மாதிரி சொல்லினா பார்ப்போம்.
வினோத வடிவம் வல்லுநருடைய
ஷேப் வந்து மாறின மாதிரி எனக்கு என்ன தெரியல.
கருத்தின் அடிப்படையில் இந்த பட்டமானது வானில் பறக்க இருந்திருக்கின்றது.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பட்டம் வந்து மாறிட்டு.
வினோத வடிவம் வித்தியாசமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்ட தனது
பார்த்தீங்கன்னா இது வந்து 17வது
பட்டத்திலே இந்த சிந்தனை அங்கே பறக்க விட்டிருக்கின்றார்.
ரம் செட் உண்டு.
காற்றில் இசைக்கும் ரம் செட். அந்த இசை கருவி அங்கே
வண்ணத்துப் பூச்சியினுடைய வாழ்க்கை வட்டம் அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது.
13வது பட்டம்.
நீளமான மயிர்பட்டியாக வானிலே பறந்து அது கூட்டுப்புழுவாக மாறும் என்றும் இறுதியாக வண்ணத்துப் பூச்சியாக நிறை உதவியாக கூட்டுக்குள்ளிருந்து வெளிவந்து 18 நீளமுள்ள வண்ணத்துப் பூச்சியாக மாறும் என்று பட்ட வல்லுநர்
அங்கே பார்த்தீங்கன்னா இதான் வந்து 20வது பட்டம்.
கேட்டுக்கொள்கின்றோம். இலக்கம்
ஆஸ்திரேலியா செல்கிறேன் என்ற மாதிரி we are going house.
ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்ற விழிப்புணர்வு பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலிருந்து சட்ட ரீதியற்ற முறையில் படகில் செல்கின்ற போது நடுக்கடலில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி படகு கடலில் மூழ்குகிறது. பட்டம் படகு செல்லும் போது ஏறும், பின்னர்
ஸோ அந்த போட்டும் வந்து அப்படியே கவிண்டு விழுந்துட்டு.
கொண்டிருக்கின்றார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முதல் நிமிர்ந்து போன பட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா கவிண்டுட்டு தான். இதான அவருடைய டெக்னிக். முதல் நிமித்தி ஏற்றி இப்போ இந்த வந்து கவட்டு மேத்தலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அந்த முச்சை வந்து மாற்றி இருக்கிறார். ஸோ அது அவேர்னஸாக வந்து இந்த பட்டத்தை ஏற்றுறாராம்.
இங்கே ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது.
இது வந்து நாலஞ்சு பட்டமாக மாறும்னு சொல்லி நான் பார்ப்போம்.
அது இரண்டாக பிளந்து ரத்தின கற்கள் சிதற இருக்கின்றன. பட்ட வல்லுநராக இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறென்று காணப்படுகின்றன. அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது. அந்த
ரத்தின கற்கள் வந்து சிதறி இருக்காம். பட்டம் வந்து ரெண்டா பிளந்ததை பார்த்துருக்கீங்க.
14 பட்டங்களாக மாறி இருக்க வேண்டும் எண்ணி பார்க்கின்றோம். 14 பட்டங்கள் பறக்கின்றனவா? இன்னும் சில பட்டங்கள் அங்கே ரத்தினங்கள் பறக்க இருக்கின்றன.
நீங்கள் இந்த பட்டத்தை மட்டும்தான் பார்க்குறீங்க. ஆனால் இந்த பட்டத்தை ஏற்றுற நிலைமை வந்து தண்ணிக்கு போய் தான் வந்து பட்டத்தை ஏற்றி கொண்டிருக்கிறார்.
அங்கே ஏறி இருக்கின்றது. அவருடைய அந்த
அதற்கு அண்மையாக செல்கின்றது. அதனையும்
25வது
வல்வெட்டித்துறையில் உள்ள அணு ஆயுத நிலையத்தை தாக்க வந்த B-2 விமானம். இதன் செயற்பாடுகள் மனித முயற்சியின்றி இரண்டு குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை அந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெறுகின்றது. இலக்கம் 27, பறக்கும் மின் தட்டு.
பறக்கும் மின் தட்டம். ஸோ இதில் பார்த்த படத்தில் பார்த்தீங்கன்னா லைட். இந்த பட்டம் டேமேஜ் தான். அடுத்த பட்டம் பார்த்தீங்கன்னா போத்தல்.
மதுபான போத்தல் வடிவிலே அந்த சட்டம் ஆக்கப்பட்டிருக்கின்றது. பிரதமர்
வீதியில் தொடங்கி கௌரவ எஸ். சாய் முரளி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருகவென விழா குழுவின் சார்பில்
அந்த பட்டம் வந்து கீழே தான் விழுந்துட்டு. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் வந்து வந்திருக்கிறார் இந்த திருவிழாக்களை பார்த்து மகிழ்றதுக்காக வேண்டி. முயலும் ஆமையும் கதையை வந்து இங்கே பட்டமாக செஞ்சு விட போயினோம். ஸோ அங்கே ஃபினிஷ் லைன் போட்டிருக்கு, அதை ஏற்ற போயினோம் பார்ப்போம். 30வது பட்டமாக இருக்குது. இந்த ஃபினிஷ் அண்ட பதாதை வந்து ஏற்றியாச்சு. இஞ்சால பார்த்தா முயலும் ஆமையும் வந்து ஏற்றி கிடக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா முயலும் வந்து ஏற்றியாச்சு. அதே நேரம் ஆமையும் வந்து ஏறிக்கொண்டிருக்கு. ஃபினிஷிங் லைன் அங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த முயல் வந்து மூவ் ஆகி போகிற மாதிரி செஞ்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முயல் வந்து ஃபினிஷிங் லைனுக்கிட்ட போயிட்டு தான். 31வது பட்டம் பார்த்தீங்கன்னா இந்த இறகுகள் விரிக்கும்.
மீண்டும் அந்த அறிவித்தலை அறிய தருகின்றேன்.
இந்த பட்டமானது 25ஆம் ஆண்டு தரம் 5 கிலோமீட்டர்கள் சுற்றி வருகின்ற
32வது 2 GB data. காற்றில் கலைந்த குளவி. அந்த பட்டம் தான் இப்போ ஏற்றி வைக்கப்படுகிறது. இது வந்து 33வது பட்டம்.
இலக்கம் 36 விசித்திர விலங்கு என்று பட்டத்துக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது.
விசித்திர விலங்கா, ஆனா பறக்கிற மாதிரி தெரியல.
இந்த விசித்திர விலங்கு பூமி வந்தடைந்து இன்று இப்போது நமது இடத்திற்கு வந்திருக்கின்றது.
இந்த பட்டம் டேமேஜ் ஆகி நடுவர் ஆக்கள் இருக்கிற இடத்தையே விழுந்துட்டுது. டிராகன் பட்டம் ஒன்று ஏற்றுறது எடுக்க முடியலை. ஆனால்
உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது கடலில் எப்படி தனது குட்டியை தோற்றுவிக்குமோ
இந்த சேர் பெரல் மாதிரி ஒன்று இருக்கு. அதுலேருந்து கிளி வந்து எட்டி பார்க்கலாம்.
விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலைய உறுப்பினர்கள் இந்த பட்டம் ஏற்றுகின்ற சிலருக்கு
ஆட்களை பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து கூடிட்டினா.
மீண்டும் இந்த அறிவித்தலை அழைத்திருக்கின்றோம். விக்னேஸ்வரா சனசமூக சேவா
இங்கே வந்து இந்த பார்வையாளர்களை பார்த்தீங்கன்னா கடலுக்கு எல்லாம் வந்து நின்று பார்க்குற அளவுக்கு வந்து பார்வையாளர் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்குது. ஆனால் இது நிற்கிற மாதிரில சரியான ஆழமாக தான் இருக்குது இந்த கடல் பகுதி.
வித்தியாசமான கருப்பொருளில் இந்த பட்டம் ஏற்றப்படுகின்றது. ஆலயமாகும். இந்த ஆலயம் இன்றைய தை திருநாளை முன்னிட்டு திறக்கப்படுகின்றது.
டேமேஜ் ஆகிட்டு.
இலக்கம் 45, யமனின் நண்பன் என இந்த பட்டத்துக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள். யமனின் நண்பன்.
நாங்கள் 5:30 ஆகிக்கொண்டிருக்கு. திரும்ப வெளியில் போக ட்ரை பண்ணுறோம். ஆனால் பாதை பிளாக் ஆகி கடல் வழியாக தான் வந்து எல்லாம் நடந்து போய் கொண்டிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து சனக்கூட்டம் கூடிட்டது. விளங்கும் அரை அடி அளவுக்கு தண்ணி வந்து இப்போ ஒரு மாதிரி போய் சேர்ந்துட்டோம் கரையால். ஒரு மாதிரி ஒரு கரையால் வந்து கரைக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னும் வந்து போன பாட காணேன். போறண்டா வந்து இதான் ஒரே ஒரு வழி. இந்த மேடைக்கு பின்பக்கத்தில் வந்துட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லொக்காக தான் இருக்குது. ஒரு வழியாலையும் போக இயலாது. இத்தோட வந்து நான் இந்த காணொலி பகுதியை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பட்ட திருவிழா கொண்டாட்டத்தை தான் வந்து இந்த காணொலி மூலமாக காண்பிச்சிருந்தேன். நான் மீண்டும் ஒரு முறை வந்து அனைத்து உறவுகளுக்கும் வந்து இந்த தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.